ஒரு 40 படங்கள் 50 படங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் இயக்குனர் ஆன பிறகு எனக்கு ஏற்பட்ட சோதனைகள், தோல்விகள். முதல்ல வந்து ரயிலுக்கு நேரமாச்சுன்ற படம் ராமராஜன், அதுக்கப்புறம் தொட்டில் சபதம் ராம்கி சீதா 2 படங்கள் எடுத்த பிறகு அடுத்தபடியாக ஒரு நல்ல திரைப்படம் பண்ணணும்னு எனக்கு நல்ல கதையை தேர்ந்தெடுக்கணும்னு ரொம்ப ஆர்வம் இருந்தது. அவர் என்ன பண்ணார், அடுத்தது எனக்கு ஒரு சிறந்த கிராமத்து படம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து சத்யஜோதி தியாகராஜன் சார்கிட்ட கூட்டிகிட்டு போனார். நல்ல கதை வச்சுருக்காரு, இவர் கதையை கேளுங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் சத்யஜோதி தியாகராஜன் சார் என்னை மறுநாள் வந்து வீட்டுக்கு வர சொன்னார். நான் வீட்டுக்கு போனேன். வீட்டில் போகும்போது அவர் வீட்டில் அங்கே தான் பிரபு சாரை முத முதல்ல சந்திக்கிறேன். சார் ஐயா வணக்கம் அப்படின்னு கேட்டேன். உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, உங்கள் படம்லாம் பார்த்தேன் அப்படின்னாரு. இந்த கதையை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு. இன்றைக்கே கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தியாக சார் சொன்னார், ஒரு 40 நாள் வெயிட் பண்ணுங்கள், இதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு 40 நாள் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் திரும்பி போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ இது இப்போதைக்கு வந்து கார்த்திகை வச்சு பண்ணலான்னு இருக்கேன், அவர் கால் ஷீட் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சொன்னாங்க, உன்னுடைய கதை வந்து கிழக்கு வாசல்ன்ற பேரில் பொள்ளாச்சியில் வந்து ஆர்வி உதயகுமார் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காருன்னு சொன்னாங்க. இதற்கிடையில் கார்த்திக் சாரை பார்த்து அன்னியன் படத்துக்கு கதை சொல்லி ஓகே பண்ணி அன்னியனுக்காக வேண்டி ஸ்டில்லும் எடுத்துட்டேன். அந்த சமயத்திலேயும் நம்ம கதை இருக்கா, சப்ஜெக்ட் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பொள்ளாச்சி போனேன். அப்போ உதய் சொன்னாப்புல, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்னை டைரக்ஷன் பண்ண கூப்பிட்டாங்க, வந்தேன். ஸ்கிரிப்டெல்லாம் கரெக்டாக ரெடியாக வச்சுருந்தாங்க. அழகாக என்னுடைய நேட்டிவிட்டி பேரில் நான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்கேன், இதுதான் தெரியும் பாரதி அப்படின்னாரு. சத்யராஜ் சார், விஜய் கார்த்திக் சார், அதுக்கப்புறம் ரேவதி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க சார் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி பண்ணி, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, எங்கே நடக்கணுமோ அது நல்லா நடக்கும், வெற்றிகரமாக நடக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். கிளம்பி அங்கேருந்து கிளம்புறேன். காரெல்லாம் வரிசையாக வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கிற காரு ஒரு பயங்கர ஆக்சிடெண்ட்டு. அதுதான்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், இயக்குனரா நீங்க கடந்து வந்த பாதையில உங்களுக்கே சிறந்த அனுபவமா தோணுன உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
சார். இயக்குனராகவே வந்து நான் ரொம்ப குறைவான படங்கள் தான் சார் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 40 படங்கள் 50 படங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த அனுபவங்கள்லேருந்து சொல்லலாம். நான் இயக்குனர் ஆன பிறகு எனக்கு ஏற்பட்ட சோதனைகள், தோல்விகள், அதாவது சில சமயம் தோல்விக்கான வெற்றிப்படி இருக்கும், வெற்றிக்கான தோல்விப்படியும் இருக்கும். எனக்கு வந்து தோல்விக்கான வெற்றிப்படியாக அமைஞ்சிருக்கிற ஒரு படங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கதையை சொல்கிறேன்.
முதல்ல வந்து ரயிலுக்கு நேரமாச்சுன்ற படம் ராமராஜன், அதுக்கப்புறம் தொட்டில் சபதம், ராம்கி சீதா 2 படங்கள் எடுத்த பிறகு அடுத்தபடியாக ஒரு நல்ல திரைப்படம் பண்ணணும்னு எனக்கு நல்ல கதையை தேர்ந்தெடுக்கணும்னு ரொம்ப ஆர்வம் இருந்தது. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று மனசில் தோணுச்சு. அந்த கதையை போய், ஏன்னா வினு சக்கரவர்த்தி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னுடைய மானசீக குரு. நான் அவரோட சம்மந்தப்பட்ட படங்கள் நிறைய ஒர்க் பண்ணதுனால அவருடைய படைப்பு ரீதியான அவருடைய வசனங்கள், அவருடைய வந்து கருத்தாழமிக்க ஒரு படைப்புகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் வந்து ரோசாப்பூ ரவிக்கைக்காரருடைய கதை வசனகர்த்தா. அவர் வந்து இப்போ நம்மோட இல்லை, இருந்தாலும் அவர் வண்டி சக்கரம்ன்ற படத்தில் வந்து சிவகுமாருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ரவுடியான வேஷத்தை கொடுத்து அவருக்கு வந்து அவருடைய கேரக்டரையே மாற்றி விட்டுருக்காரு. அதில் தான் வந்து சில்க் ஸ்மிதாவை அறிமுகப்படுத்துறது. இப்படி நிறைய பெரிய படைப்பாளி அவர். அவர் படங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டரை நல்லா வடிவமைச்சுக்குவார். எனக்கு அவருக்கும் ஒரு நல்ல புரிதல் இருந்தது. அவர் வந்து என்னை வந்து வந்து நம்ம பையனில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, ஒன்று மனோஜ்குமார், இன்னொன்று பாரதி மோகன், இவன் 2 பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனுங்க 2 பேரோட வளர்ச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து அவசியமானதுன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ அவர்கிட்ட போகும்போது இந்த கதையை சொல்லும்போது அவர் சொன்னார், இது அவுட்லைனை நல்லா பண்ணலாம், இதுக்கு சில கேரக்டரில் வடிவமைக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொன்ன கதையை வந்து அவர் வந்து சில கேரக்டர்களை கொண்டு பிடித்து அதற்கான மாற்றங்களை செய்து கொடுத்தாரு. ஆகா, சிறப்பான கதை ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்த நேரத்தில் என்னுடைய படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் மதுரையில் இருந்தார். அவர் பேர் வந்து KM movies Muthiah, KM முத்தையான்னு பேர். அவர் வந்து நிறைய ரஜினி படங்கள், எம்ஜிஆர் படங்கள்லாம் நிறைய வாங்கினார். பாஷா வரைக்கும் மதுரைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நம்முடைய KM movies Muthiah அவர்கள் தான். அப்படிப்பட்ட பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். என்னுடைய படம் முதல் படம் ரயிலுக்கு நேரமாச்சு வந்து அவர் சின்ன படம்னு வாங்கினது ரயிலுக்கு நேரமாச்சு தான். ராமராஜனோட வளர்ச்சியை கேள்விப்பட்டு அவர் என்னை வந்து ரொம்ப சிறந்த ஒரு தம்பியாக பாவித்து அந்த படத்தை வாங்கினார். அந்த படம் மதுரையில் சூப்பர் ஹிட்டு. மதுரை தங்கம் தேட்டர்லேயே வந்து ஒரு 75 நாள் ஃபுல்லாக ஓடிச்சு, 2000 பேர் கெப்பாசிட்டி. அதனால் அவர் எங்கள் மேலே ரொம்ப மதிப்பு வச்சுருக்காரு. அவர் என்ன பண்ணார், அடுத்தது எனக்கு ஒரு சிறந்த கிராமத்து படம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து சத்யஜோதி தியாகராஜன் சார்கிட்ட கூட்டிகிட்டு போனார். நல்ல கதை வச்சுருக்காரு, இவர் கதையை கேளுங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் சத்யஜோதி தியாகராஜன் சார் என்னை மறுநாள் வந்து வீட்டுக்கு வர சொன்னார். நான் வீட்டுக்கு போனேன். வீட்டில் போகும்போது அவர் வீட்டில் அவர் டைனிங் ஹாலில் வச்சு அவருக்கு வந்து எனக்கு சாப்பாடு அவரோட சேர்ந்து நான் அவர் உணவு அருந்தினேன். அது எனக்கு பெரிய பாக்கியமாக நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மிகப்பெரிய எம்ஜிஆர் அவர்களுடைய மேனேஜராக இருந்து மிகப்பெரிய மந்திரியாக இருந்து பெரிய ஆலோசகராக இருந்த ஆரம்பியோட மருமகன் அவர். அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர், வீனஸ் கோவிந்தராஜன் பேர். அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய படங்கள் எடுத்தவங்க.
இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் நம்ம வீட்டில் கூப்பிட்டு நம்மளுக்கு பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து அவருடைய கிளப்பில் வர சொன்னார். டெய்லி கிளப்புக்கு போவோம், ரெண்டு பேரும் இந்த படத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம், அந்த கதையை டிஸ்கஸ் பண்ணுவோம். அவருக்கு இந்த கதையை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சொன்னார், இந்த கதையை யாரை வச்சு போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. பிரபு சார் ரொம்ப பொருத்தமாக இருப்பார், பிரபு சாரே நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, நான் 2 நாளில் டைம் கொடுங்க ஐடியா பண்ணேன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சிட்டான்னு நான் வந்துட்டேன். வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு கால் வந்துச்சு சத்யஜோதியிலேருந்து. போனேன். நீங்கள் நேராக வந்து மேட்டுப்பாளையம் போங்க, நீங்கள் கோயம்புத்தூர் இறங்கினோடனே உங்களுக்கு கார் ரெடியாக இருக்கும், அவங்க உங்களை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னாரு. சரின்னு யார் அப்படின்னா நெகமம் ஐயா இருக்காங்க, அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க ரொம்ப ஐயா மாமாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்க கார் வந்துடும், நீங்கள் அந்த ஜீப்பில் போங்க அப்படின்னு. கார் பார்த்தா ஜீப் வந்தது. ஜீப்பில் ஏறி நேராக நான் மேட்டுப்பாளையம் போனேன். அங்கே தான் பிரபு சாரை முத முதல்ல சந்திக்கிறேன். சார் ஐயா வணக்கம் அப்படின்னு கேட்டேன். உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, உங்கள் படம்லாம் பார்த்தேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து இது மாதிரி இந்த கதையை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு. இன்றைக்கே கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைவு சின்னம் படம் ஷூட்டிங், அது அனுபவம் எழுதி எடுத்துகிட்ருக்காரு. அது 3 மணி 4 மணிக்குள்ளே இவருடைய போர்ஷன் முடியுது. சரி 4 மணிக்கு நம்ம கேட்டுடலான்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரெசார்ட் இருந்தது. அந்த ரெசார்ட்டில் போய் உட்காந்து அந்த கதையை முழுமையாக கேட்டார். ஒரு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்தோம். நான் ஒரு 2.5 மணி நேரம் 7:30 மணி வரைக்கும் 2.5 மணி நேரம் அந்த கதையை கோர்வையாக சொன்னேன் பிரபு சாருக்கு. என்ன அது இப்படி அற்புதமாக சொல்லிட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்குது கதை. சரி நீங்கள் போங்க, நான் தியாகிட்ட பேசிக்கிறேன். தியாகு வந்து எங்கள் அண்ணன் ராம்குமார்கிட்ட பேசுவார், இதை நம்ம பண்ணலான்னு சொல்லிவிடுங்க, நான் ஓகே பண்ணிட்டேன்னு போய் சொல்லுங்கன்னு சொல்லி பிரபு சார் சொன்னார். பயங்கரமாக என்னடா சத்யஜோதி பேனரு, பிரபு சார் எவ்வளோ பெரிய, நான் வந்து சிவாஜி ரசிகனில் சிவாஜி ரசிகனில் வெறியன் நான். அப்படிப்பட்ட அங்கங்கே போஸ்டர் ஒட்டும் போது முதல் நாள்லாம் ஓடி இருக்கேன். அவர் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் நான் பயங்கரமான அவருடைய மிகப்பெரிய ஃபேனாக இருந்திருக்கேன். அவருடைய மகன் நமக்கு படம் ஃபஸ்ட்டு படம் அப்படின்ட்டு கால் தரையில் பாவையில் பாஞ்சு வர்றேன். வந்து தியாகு சார்கிட்ட சொன்னேன், இது மாதிரி சார் அப்படின்னேன். அவர் ரொம்ப சந்தோஷம், பண்ணிடலாம் சீக்கிரம், நீங்கள் போய் ரெடி ஆகிடுங்க, ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிருங்க அப்படின்னாரு. சரி சார்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சத்யஜோதிலே உட்காந்து அவருடைய மாமா துரைராஜ் சார், நான், அதுக்கப்புறம் ஒரு உதவி இயக்குனர். அந்த உதவி இயக்குனர் யாருன்னு பேர்னா பரணின்னு பேர். 3 பேரும் உட்காந்து complete total screen play outline எல்லாம் ஃபுல்லாகவே ஒரு மாதம் உட்காந்து எழுதணும். அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சுது. அந்த நினைவுச்சின்னம் படம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் ஏதோ பேசுனாங்க போல இருக்குது. இடையில் வந்து அர்ஜுன் வந்து ஒரு போலீஸ் கேரக்டரு, அதில் வந்து கால் ஷீட் கொடுத்துட்டார் சத்யஜோதிக்கு. உடனே அதை உடனடியாக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால ஜெகநாதன் பிஏ ஆல்ரெடி அந்த பேனல் நிறைய பண்ணார், இதயக்கனி பண்ணார்ல அந்த டைரக்டர் எம்ஜிஆர் அவர்களை வச்சு பண்ணவர். அவர் வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாரு, அர்ஜுனும் ஓகே பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இதை வந்து எப்படியாவது 40 நாட்கள் 30 நாட்களில் முடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பயணிக்காக அவங்க வந்து ஃபுல்லாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தியாகு சார் சொன்னார், ஒரு 40 நாள் வெயிட் பண்ணுங்கள், இதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு 40 நாள் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் திரும்பி போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ இது இப்போதைக்கு வந்து கார்த்திகை வச்சு பண்ணலான்னு இருக்கேன், அவர் கால் ஷீட் கிடைக்கிது, பிரபு சார் கொஞ்சம் லேட்டாகும் போல் இருக்குது, கார்த்திக் சார் வச்சு பண்ணலாம் அப்படின்னாங்க. இல்லை சார், நான் பிரபு சாருக்கு தானே சார் கதை சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை அது நான் யோசிக்கிறேன், இருங்க, நான் உங்களை தேவையான போது கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்னுடைய வேலையை பார்க்க நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சொன்னாங்க, இந்த கதை வந்து உன்னுடைய கதை வந்து கிழக்கு வாசல்ன்ற பேரில் பொள்ளாச்சியில் வந்து ஆர்வி உதயகுமார் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காருன்னு சொன்னாங்க. இதற்கிடையில் கார்த்திக் சாரை பார்த்து அன்னியன் படத்துக்கு கதை சொல்லி ஓகே பண்ணி அன்னியனுக்காக வேண்டி ஸ்டில்லும் எடுத்துட்டேன். அவரை மேட்டுப்பாளையத்தில் வச்சு ரயில்வே ட்ராக்கில் ஓடுற மாதிரி கையில் விலங்கோட ஓடுற மாதிரி ஸ்டில் எடுத்து அனௌன்ஸ் பண்ணி இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கில் வந்து அந்த படம் பூஜை போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் கால் ஷீட் விஷயமாக பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். அந்த சமயத்துலேயும் நம்ம கதை இருக்கா சப்ஜெக்ட் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பொள்ளாச்சி போனேன். அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்னுடைய சீனோட தழுவலாக தான் அங்கே எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. நான் உதயிட்ட போய் கேட்டேன், ஆர் உதயகுமார் எனக்கு நல்ல பழக்கம். அப்போ உதய் சொன்னாப்பெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்னை டைரக்ஷன் பண்ண கூப்பிட்டாங்க, வந்தேன், ஸ்கிரிப்டெல்லாம் கரெக்டாக ரெடியாக வச்சுருந்தாங்க, அழகாக என்னுடைய நேட்டிவிட்டி பேரில் நான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்கேன், இதுதான் தெரியும் பாரதி அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சின்னு சொன்னேன். பக்கத்தில் பார்த்தா அந்த உதவி இயக்குனராக அங்கே இணை இயக்குனராக இருந்தார், நின்றுட்டு இருந்தார். யார்? நம்மளோட ஒர்க் பண்ணவர் பரணி. அவர் ஒர்க் பண்ணவர்கிட்ட கேட்டேன், இல்லை சார் நம்ம பண்ண சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் மாறுதல் பண்ணி வேறு ஒரு வசனகர்த்தாவை போட்டு எழுதி அதை வந்து ரெடி பண்ணி கால் ஷீட் வாங்கி சத்யராஜ் சார், விஜய் கார்த்திக் சார், அதுக்கப்புறம் ரேவதி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க சார் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி பண்ணி நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, எங்கே நடக்கணுமோ அது நல்லா நடக்கும், வெற்றிகரமாக நடக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். கிளம்பி அங்கேருந்து கிளம்புறேன். காரெல்லாம் வரிசையாக வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கிற காரு ஒரு பயங்கர ஆக்சிடெண்ட்டு. அதுதான் இயக்குனர் ஆர்.வி. உதயகுமாரோட காரு. ரொம்ப மேசிவ் ஆக்சிடெண்ட்டில் அப்படியே எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் போகிறாங்க. கோயம்புத்தூர் போயிட்டு அவரை ஐசியூவில் அட்டன் பண்ணுறாங்க. நானும் போகிறேன். ஏன்னா எனக்கு அருமையான தோழர் அவர். இது கதை, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படல, நம்ம அப்புறமேல பார்த்துக்கலாம், மற்றபடி இந்த உயிர்கள் காப்பாற்றப்பட வேணுன்ற ஆனவோட ஒன்றும் இல்லை, சரியாயிடும், அப்படி ஒன்றும் பயங்கரமான அடி இல்லை, இது வந்து குணமாக கொஞ்சம் 10 நாள் ஆகும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் புறப்பட்டு சென்னைக்கு வந்து தியாகு சார்கிட்ட சொன்னேன், இதுமாதிரி சார் எனக்கு கூட சொல்லியிருக்கலாம் சார், நான் பண்ணியிருக்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கார்த்திக் வச்சு அன்னியன் பண்ணுறீங்களே, அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்னாரு. அப்புறம் கார்த்திகிட்ட போய் சொன்னேன், சார் நம்ம கதை தான் சார் போயிட்டுருக்குன்னு. அட விடுங்க பாரதி, நம்ம தான் அடுத்தது படம் பண்ண போகிறோம், நம்ம ரெகுலராக பண்ண போகிறோம், இப்போ என்ன இப்போ அது? இல்லை சார் நான்லாம் ஃபீல் பண்ணல, உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னேன் அப்படின்னேன். சரி சரி எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரபு சார்கிட்ட கூட சொன்னேன், சார் இதுமாரி உங்களுக்கு பண்ண வேண்டிய சப்ஜெக்ட் தான் சார் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னேன். அவரும் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டார். இதுதான் நடந்த கதை. இதில் வந்து தான் சொல்கிறேனே, ஒரு பிரயாணத்தில் ஒரு இழப்புகள் இருக்கும். ஒரு பெரிய பேனர், ஒரு பெரிய கதாநாயகன் வந்து கூட எனக்கு அடுத்தது ஒரு பிரேக் அமையலை. இதில் வந்து நம்ம பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதனால் நம்ம எப்போவும் சினிமாவில் இருக்கிறோங்கிறதே பெரிய விஷயம். அதனால் இது என்னுடைய வாழ்க்கை பதிவில் ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை பதிவு செய்தேன். இது யாரையும் காயப்படுத்துவதில்லை. இது நடக்க வேண்டியது நன்றாகவே நடந்தது, நடக்கப் போவதும் நன்றாகவே நடக்குங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கேன். நன்றி, வணக்கம்.